ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 108வது நாமாவளியாக ஓம் ருஜு ரூபாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி குறைவற்ற சுத்தமான உருவம் உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ருஜு அப்படின்னா நேர்மையான, நாணயமான, கபடமற்ற, உள்ளபடி பேசுகிற அனுகூலமான இந்த சக்திகளுக்கெல்லாம் ருஜு அப்படின்ற சப்தம் அந்த அர்த்தத்தை கொடுக்கும். அப்படி முருகப்பெருமான் தூய்மையான வஸ்து, குறைவற்ற செல்வம் இறைவன், அப்பேற்பட்ட அப்பழுக்கற்றவர். அதனால்தான் விமலன் அப்படின்னா அவர் வர்ணிக்கிறது. மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள். அப்படி விமலம்னா அப்பழுக்கற்றவர்னு அர்த்தம். மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே அப்படின்னு திருவாசகத்திலாம் வர்ணிப்பார். அப்படி அடியார்கள்லாம் இறைவனுடைய தன்மைகளை அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார். அவருடைய தத்துவ பொருளாக இருக்கக்கூடிய அந்த தத்துவத்தையும் கடந்த பொருளாக இருக்கக்கூடியவன் இறைவன். அவருடைய புகழையும் அவருடைய அந்த இலக்கணத்தையும் அடியார்கள்லாம் அவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்கா. மாசிலாமணி அப்படின்ற நாமம்னா இறைவனுக்கு சூட்டியிருக்கா. அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய தன்மைகளை பார்க்குறோம் அப்படின்னா அவர் இப்படி தான் இருப்பார், என்ன தன்மை என்று அறிய உண்ணா எம்மான என்ன சொல்லுவார். அப்படி அந்த இறைவனுடைய அந்த தன்மைகளெல்லாம் அடியார்களெல்லாம் தன்னுடைய அனுபூதியில் வர்ணிச்சிருக்கா, அனுபூதியில் அனுபவிச்சிருக்கா. அப்படி அந்த முருகனுடைய உருவம் எப்படி இருக்குது அப்படின்னதை வர்ணிக்கும் பொழுது அனுபூதியில் சொல்லுவார். அவர் எப்பேற்பட்டவர்னா முருகன் தனிவேல் முனினம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்றன நின்றதுவே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி அந்த முருகன்ற அந்த சக்தி, அந்த முருகன்ற அந்த நாமம் அவ்வளோ உயர்ந்தது. அப்பேற்பட்டது தான் திருமுருகாற்றுப்படையில் சொல்லும்பொழுது அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருகா அப்படின்றத திருமுருகாற்றுப்படையில் வர்ணிப்பார். அப்பேற்பட்ட அந்த முருகன் குமரன் குகன் அப்படின்ற அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்லி உள்ளம் உருகணும். அப்படி உள்ளம் உருகும் பொழுது தான் நமக்கு எல்லா பாக்கியம் கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த இறைவன் தான் நமக்கு ஆக குருவாக வந்து அருள் புரிவார். அந்த அருள் புரிந்த அந்த திறத்தை சொல்கிறார். அவருடைய இறைவனுடைய இலக்கணத்தை வர்ணிக்கும் பொழுது உரு அன்று, அதாவது ஒரு உருவம்னா இருந்தால் அதுக்கு ஒரு பெயர் இருக்கும், இது இப்படி இருக்குன்றத ஒரு நாமம் உண்டு இல்லையா? அந்த உரு அன்று, அரு அன்று, அருவ பொருளாகவும் இருக்க மாட்டாராம். உளது அன்று, இலது அன்று, இல்லாத பொருளும் கிடையாது, இருக்க பொருளும் கிடையாது. இருள் அன்று, ஒளி அன்று என நின்றதுவே. அதாவது அந்த இறை சக்தி எப்படி இருந்தது அப்படின்னா அதை பிறருக்கு சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட அனுபூதி இறைவனுடைய அருள். அதை தான் அனுபூதியில் அழகாக வர்ணிப்பார். அப்படி அந்த இறைவனுடைய உருவம் அப்பழுக்கற்றது. அப்பேற்பட்ட அந்த உருவத்தையும் அடியார்களெல்லாம் அவ்வளோ ஆனந்தமாக ரசித்து நமக்கு சொல்லியிருக்கா. அப்பர் சுவாமிகள் சொல்லும் பொழுது அழகாக வர்ணிப்பார். அவனருளே கண்ணாக காணினல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்றெழுதி காட்டொணாதே அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்லுவார். நம்ம பாம்பன் சுவாமிகள் அருணகிரிநாத சுவாமிகளை வர்ணிக்கும் பொழுது அவருடைய அந்த திறத்தை தகராலய ரகசியத்தில் சொல்லுவார். அருவமொரு நான்காகி உருவமொரு நான்காகி அவையிரண்டும் மருவியுள்ள உருவருவம் ஒன்றாகி முத்திரமும் வழுத்த ஒன்னா பெருவெளிக்கும் அப்பாலாய் உள்ள பொருள் ஈதெனவே பெரிதும் சேயோன் ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவடி போதுலத்துள் வைப்பாம் அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி அந்த இறை சக்தி குறைவற்ற சுத்தமான உருவம், அப்பேற்பட்ட அந்த ரூபத்துக்கு நமஸ்காரம்ன்றதை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் ருஜு ரூபாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.